சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை வேடி கவுண்டர் தெருவை சார்ந்த சண்முகம் சசிகலா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு அம்மாவை தேடி வந்து இடப்பட்ட நாளில் தான் வந்திருக்காங்க. பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து மாசி செவ்வாய்க்கிழமை நன்னாளான இன்று நம்ம ஆலயத்தை தேடி வந்து வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபினி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன்.
சரி சரி.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
சரி சரி சரிப்பா சரிப்பா.
இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் கருவை தக்க வச்சு அதிசயத்தை இந்த சேலத்து மகமாய் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.